telegram செயலியுடைய CEO 39 வயதான Pavel durov France நாட்டுல வச்சு கைது செய்யப்பட்டிருக்க சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே அவர் எதற்காக கைது செய்யப்பட்டாரு, அவருக்கு எத்தனை ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறது சம்பந்தமான கூடுதல் தகவல்கள் வெளியாகி இருக்கு. உலகத்துல இப்ப மிகவும் பிரபலமான மெசேஜிங் செயலினா அது வாட்ஸ்அப் தான். அதே நேரம் வாட்ஸ்அப் செயலியில சில பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதா ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அதனால மற்றொரு தரப்பினர் telegram செயலியை தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. telegram செயலியோட பயன்பாடு இப்ப தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல யாரும் எதிர்பார்க்காத வகையில telegram செயலியுடைய CEO 39 வயதான Pavel durov France நாட்டுல வச்சு கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கிடையே அவர் எதற்காக கைது செய்யப்பட்டாருங்கிறது குறித்த தகவலும் இப்போ வெளியாகி இருக்கு. telegram செயலி மூலமா நடக்கக்கூடிய குற்ற செயல்களை தடுக்க தவறினதா ரஷ்ய நாட்டை சேர்ந்த Pavel durov கைது செய்யப்பட்டிருக்காரு. telegram செயலியில நடக்கக்கூடிய குற்ற செயல்களை தடுக்க இவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலங்கிறது தான் இவருடைய கைதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு. இந்த கைது குறித்து விரைவிலேயே telegram செயலி விளக்க முன்னத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. telegram செயலியில மாடரேட்டர்னு சொல்லக்கூடிய கண்காணிக்கும் நபர்கள் இல்ல. telegram செயலியில குற்றச்செயல்கள் தடையின்றி நடக்க இதுதான் காரணம்னு france போலீசார் சொல்றாங்க. Pavel durov அஜர்பைஜான்ல இருந்து தன்னுடைய பிரைவேட் ஜெட் விமானத்துல france நாட்டுக்கு வந்தப்போதான் இந்த கைது நடந்திருக்கு. இணையதளங்கள்ல சிறார்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகரிச்சிருக்க நிலையில அதை கட்டுப்படுத்த france அரசு ஆக்மின்கிற அமைப்பை உருவாக்கியிருக்கு. இந்த ஆக்மின் அமைப்பு ஏற்கனவே Pavel durov மீது பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருந்த நிலையில இந்த கைது நடந்திருக்கு. மோசடி, போதைப்பொருள் கடத்தல், சைபர் குற்றம், பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது உள்ளிட்ட குற்றங்கள் குறித்து இந்த ஆக்மின் அமைப்பு விசாரிச்சுட்டு இருக்கு. Telegram CEO Pavel Durov russia வை சேர்ந்தவர். அவரு பிரான்ஸ்ல கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில russia இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. Pavel durov கைது குறித்து தெளிவான தகவல்கள் தங்களிடம் இல்லைன்னு, இது குறித்து கூடுதல் தகவல் தெரிந்து கொள்ள france நாட்டில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகம் முயற்சி செய்யறதாவும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. மேலும் france சர்வாதிகார போக்கில் நடந்துக்கிறதாவும் russia குற்றம் சாட்டியிருக்கு. தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது, போதை மருந்து கடத்தல், பண மோசடி உள்ளிட்ட குற்றச் செயல்களை telegram தளம் மூலமா தடையின்றி அனுமதிச்சது, france நாட்டுக்கு ஒத்துழைக்க மறுத்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் Pavel durov மீது முன்வைக்கப்படுது. இதுல அவருக்கு அதிகபட்சமா 20 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா ரஷ்ய அரசாங்கம் அவரை மீட்டு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை கண்டிப்பா எடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.